நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே மதுபோதையில் இயக்கப்பட்ட கார் அதிவேகமாக சென்று விபத்தில் சிக்கிய நிலையில் காண்போரை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் யவன சோழன். வணக்கம் யவன சோழன், இந்த விபத்தானது எப்போது ஏற்பட்டது? இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அடுத்துள்ள காடச்சநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட மண்கரடு என்ற பகுதியில் அரசு மதுபான கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. மதுபான கடை சாலையில் இருந்து ஸ்ரீ கார்டன் என்ற பகுதிக்கு பள்ளிபாளையத்தைச் சேர்ந்த மணி மற்றும்
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
அவருடைய நண்பர் ஆகிய இருவரும் மது அருந்திவிட்டு மது போதையில் காரை வேகமாக ஓட்டி ஓட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிவேகமாக வந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சாலையோர சாக்கடை கால்வாயில் மோதி இரண்டு முறை சுழன்று கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சத்தம் கேட்டு வெளியே ஓடி வந்த பொதுமக்கள் காரில் இருந்த இருவரையும் மீட்டு பள்ளிபாளையம் திருச்செங்கோடு சாலையில் செயல்படும் தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் கார் வரும்பொழுது எதிரே வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் யாரும் வராததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்நிலையில் இந்த விபத்து குறித்தான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி யவன சோழன்.